வெறும் மூணு நாளில் car driving கற்றுக்க முடியும்னு நீங்கள் நம்புறீங்களா?
One, two, three, four.
போதும் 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 போதும். Brake brake brake.
Hi, நான் சைரா. இன்றைக்கி நான் car driving கற்றுக்க வந்திருக்கேன். இன்றைக்கி தான் என்னோடய ஃபர்ஸ்ட் டே. கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஓகே வாங்க, நான் என்ன பண்ணுறேன்னு பார்க்கலாம்.
ஓகே, ஃபஸ்ட்டு நீங்கள் உள்ளே வந்தோடனே என்ன பண்ணணும்னா உங்களோட செப்பலை வந்து கழட்டி விட்டுருங்க.
ஓகே
கழட்டி விடுங்க. கழட்டி நல்லா பின்னாடி தள்ளி வச்சுருங்க, இல்லை இந்த பக்கம் தூக்கி போட்டுருங்க. ஓகேங்களா? எதுக்காகனா அது டிஸ்டர்ப் ஆகும், அதனால். அடுத்தது உங்கள் சீட் கம்ஃபர்டபுளாக இருக்கான்னு பார்க்கணும்.
ஓகே, ஆனால் சீட் ரொம்ப பின்னாடி இருக்கு.
ஓகே, அப்போ வந்து சீட் வந்து நம்ம முன்னாடி தள்ளலாம், எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தள்ளிக்கலாம். ஓகேங்களா?
ஆ ஓகே.
இங்கே கீழே ஒரு லிவர் மாதிரி இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணி நம்ம தள்ளிக்கலாம்.
ம் இப்போ பண்ண முடியுது.
ஓகே, இப்போ நம்ம ஃப்ரண்ட்டில் தள்ளியாச்சு. இப்போ உங்களுக்கு கால் எட்டுதான்னு பார்த்துக்கோங்க. அந்த லிவர்லாம் அழுத்தி பாருங்கள்.
ம்
ஓகேங்களா?
ஓகே
ஓகே, இன்றைக்கி உங்களோட ஃபஸ்ட் டே. ஸோ அதனால் இன்றைக்கி என்ன பண்ண போகிறீங்கன்னா காரை ஸ்டார்ட் பண்ணி மூவ் பண்ணி கற்றுக்க போகிறீங்க. அண்ட் ஸ்ட்ரைட்டாக ஸ்லோவாக கொஞ்சம் தூரம் ஓட்ட போகிறீங்க. ஓகேங்களா?
okay
so அதுக்கு என்ன தேவையோ நான் அதை மட்டும் உங்களுக்கு இன்றைக்கி நான் சொல்லித்தரேன். ரொம்ப முக்கியமாக என்னென்ன பண்ணணுமோ அதை மட்டும் சொல்லித்தரேன். நான் எல்லாத்தையுமே சொன்னேன்னா நீங்கள் இன்றைக்கி ஃபுல்லாக ஊன்னு கேட்டுட்டு நாளைக்கே எல்லாத்தையும் மறந்துடுவீங்க, எதுவுமே உங்கள் மைண்டில் நிற்காது. ஓகேங்களா? ஸோ நம்ம ட்ரை பண்ணி கற்றுக்கிட்டே கொஞ்சம் கொஞ்சமாக என்னென்னு கற்றுக்கலாம். ஓகேங்களா? அப்போ தான் நம்ம சீக்கிரமாக கற்றுக்க முடியும். சரிங்களா?
ஓகே
ஓகே, ஃபஸ்ட்டு இப்போ இந்த கீழே இருக்க மூணு லிவரும் என்னென்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா?
ஓகே.
நீங்கள் வந்து பைக்கில் உங்களோட லெஃப்ட் சைடில் என்னென்ன இருக்கும்,
Gear and clutch இருக்கும்.
ரைட் சைடு என்ன இருக்கும்?
ரைட் சைட் பிரேக், ஆக்சிலேட்டர் இருக்கும்.
ஸோ அதே மாதிரி தான் டிட்டோ இதுலேயும் உங்களோட லெஃப்ட் சைடில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இருக்கிறது கிளர்ச்சி.
ஓகே.
ஓகேங்களா?
ம்
அண்ட் சென்டரில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா பிரேக். ஒரே ஒரு பிரேக் தான், சென்டரில் இருக்கிறது பிரேக்.
ஓகே
அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக இருக்கிறது ஆக்சிலேட்டர். அது நீங்கள் இன்றைக்கி பெருசாக யூஸ் பண்ண போகிறதில்ல. ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ண வேணாம். உங்களோட காலை இன்றைக்கி கிளர்ச்சி அண்ட் பிரேக் ரெண்டில் மட்டும் வச்சுக்கோங்க. கிளர்ச்சி வந்து நீங்கள் அழுத்தி பார்த்துக்கோங்க, உங்களால் ஃபுல்லாக அழுத்த முடியுதான்னு பார்த்துக்கோங்க அந்த எண்டு வரைக்கும். ஓகேங்களா?
ஓகே.
ஓகே, அதே மாதிரி பிரேக்கையும் அழுத்தி பாருங்கள். ஸோ எது எவ்வளோ தூரம் நம்மளால் அழுத்த முடியும் அப்படின்றது தெரிஞ்சுக்கோங்க.
ம் ஓகே.
ஓகேங்களா?
ம்
ஓகே, இப்போ நம்ம கிளர்ச்சி எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, நீங்கள் வந்து பைக்கில் எதுக்கு கிளர்ச் யூஸ் பண்ணுவீங்க?
கியர் போடுறதுக்கு, கியர் சேஞ்ச் பண்ண.
ஓகே ஓகே, சேம் இதுலேயும் அதே தான். கியர் போடுறதுக்கு, கியர் சேஞ்ச் பண்ணுறதுக்கு, அண்ட் காரை மூவ் பண்ணுறதுக்கும், ஸ்லோ பண்ணுறதுக்கும், ஸ்டாப் பண்ணுறதுக்கும், இது எதுக்காக இருந்தாலும் நீங்கள் ஃபஸ்ட்டு கிளச்சை வந்து பிடிச்சிக்கணும். ஓகேங்களா? இன்றைக்கி நீங்கள் ஸ்லோவாக தான் ட்ரை பண்ண போகிறீங்க. ஸோ என்ன பண்ணணுன்னாலும் பிரேக் பிடிக்கணுனாலும் கிளச் பிடிச்சிக்கணும், நீங்கள் வந்து கியர் சேஞ்ச் பண்ணாலும் கிளச்சை ஃபுல்லாக பிடிக்கணும். ஓகேங்களா? ஓகே, அடுத்தது நம்ம கியர் எப்படின்னு பார்க்கலாம். கேளுங்க. கியரில் பார்த்தீங்கன்னா அதுலேயே எந்தெந்த கியர் எங்கெங்கே இருக்குன்னு கொடுத்துருப்பாங்க.
ஓகே.
ஓகேங்களா?
ம்
நீங்கள் இன்றைக்கி first gear and second gear மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறீங்க. அந்த சென்டரில் இப்படி இருக்கிறது பார்த்தீங்கன்னா நியூட்ரல். ஓகேங்களா?
ஓகே.
நம்ம நியூட்ரலில் இருந்து எந்த கியருக்கு வேணாலும் நம்மளால் போக முடியும் காரில், பைக் மாதிரி இல்லை. ஸோ இன்றைக்கி நீங்கள் வந்து ஃபஸ்ட் கியர் செகண்ட் கியர் மட்டும் தான் யூஸ் பண்ண போகிறீங்க. ஃபஸ்ட் கியர் வந்து என் பக்கம் தள்ளி ஃப்ரண்ட்டில் தள்ள போகிறீங்க, செகண்ட் கியர் அப்படியே பின்னாடி தள்ள போகிறீங்க. ஓகேங்களா?
ஓகே.
ரெண்டுமே என் பக்கம் தள்ளி தான் நீங்கள் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் ஃபஸ்ட் கியர் போட்டு பாருங்கள்.
கிளட்சை ஃபுல்லாக பிடிக்கணும். கியர் போடணுன்னா கிளட்சை ஃபுல்லாக பிடிச்சிட்டு ஓகே, என் பக்கம் தள்ளி ஃப்ரண்ட்டில் தள்ளுங்க. ஓகேங்களா?
ஓகே.
இது வந்து ஃபஸ்ட் கியர். அடுத்து இதே மாதிரி செகண்ட் கியர். ஓகே, ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம காரை ஸ்டார்ட் பண்ணி ட்ரைவ் பண்ணலாம். ஓகேங்களா?
ஓகே.
அதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் சீட் பெல்ட் போடணும்.
ஓ, எங்கே இருக்குது? இல்லையே.
அங்கே மேலே இருக்குது பாருங்கள், உங்களோட ரைட் சைடு மேலே இருக்கும். அதில் ஒரு கிளிப் மாதிரி இருக்கும். அதை பிடிச்சி கீழே அப்படியே இழுங்க. ஓகேங்களா? கீழே உங்கள் கீழே ஹிப் கிட்ட கொண்டு வந்து இப்போ இந்த லாக்கை இதில் லாக் பண்ணிவிடுங்க. ஜஸ்ட் ப்ரெஸ் பண்ணுங்கள், அவ்வளோதான். ஓகே, லாக் ஆகிடுச்சு.
ஓகே.
ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஓகேங்களா?
ம்.
ஃபஸ்ட்டு கிளட்சையும் பிரேக்கையும் நல்லா பிடிச்சிக்கோங்க.
கிளட்ச்சு. ம், கிளட்ச்சு பிரேக். ஓகே.
ரெண்டையுமே பிடிச்சிக்கோங்க.
ம்.
பிடிச்சிட்டு கியர் நியூட்ரலில் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கியர் நியூட்ரலில் இருக்கான்னு பார்த்துக்கோங்க.
ம்.
நியூட்ரல் பண்ணுங்கள்.
ஆ.
ஓகே, இப்படி ஃப்ரீயாக இருந்தால் நியூட்ரலில் இருக்குன்னு அர்த்தம். ஓகேங்களா?
ஓகே.
காரை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஹேண்ட் பிரேக் எடுத்து விட்ருங்க.
ஹேண்ட் பிரேக் இது.
ஹேண்ட் பிரேக் ஸோ இங்கே இருக்கும். இதை வந்து ப்ரெஸ் பண்ணி கீழே தள்ளி விட்ருங்க. நல்லா ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆ, இப்போ கீழே விட்டுருங்க. ஓகே, அவ்வளோதான். நீங்கள் ஹேண்ட் பிரேக் எடுக்கும் போது பிரேக்கை நல்லா பிடிச்சிட்டு இருக்கணும். ஓகேங்களா? இல்லைனா கார் முன்னாடியோ பின்னாடியோ போயிடும்.
ஓகே.
ஓகேங்களா? அவ்வளோதான். ஓகே, இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கீ இருக்கும். ஸோ கீயை வந்து ஃப்ரண்ட்டில் அப்படியே தள்ளினீங்கன்னா ஸ்டார்ட் ஆகிடும் கார். ஓகேங்களா?
ஓகே.
ஓகே, ஸ்டார்ட் பண்ணுங்கள். கிளட்சு பிரேக் ரெண்டையுமே ஃபுல்லாக பிடிச்சிக்கோங்க.
ஓகே.
ம், ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
ம்.
ஓகே, இப்போ மூவ் பண்ணலாங்களா?
நெக்ஸ்ட்.
இப்போ ஃபஸ்ட் கியர் போடுங்க. கிளட்சு ஃபுல்லாக பிடிங்க.
ஆ, பிடிச்சிட்டேன்.
ஓகே, என் பக்கம் தள்ளி ஃப்ரண்ட்டில் தள்ளுங்க.
ம், டைட்டாக இருக்கே.
கிளட்சை ஃபுல்லாக அழுத்துங்க, அப்போ தான் கியர் விழும்.
Okay, correct.
Okay, super. Okay, இப்போ என்ன பண்ண போகிறீங்கன்னா பிரேக்லேருந்து காலை எடுத்துகிட்டு கிளட்சிலேருந்து காலை ஸ்மூத்தாக எடுக்கிறீங்க. ஓகேங்களா? ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கே வைப்ரேட் ஆகும், ஒரு வைப்ரேஷன் தெரியும் உங்களுக்கு. அந்த வைப்ரேஷன் தெரியும் போது அதே இடத்துலேயே ஹோல்ட் பண்ணுங்கள், கார் ஸ்மூத்தாக மூவ் ஆகும். ஓகேங்களா?
ஓகே.
ஓகே, ட்ரை பண்ணுங்கள் பார்ப்போம். ஃபஸ்ட்டு பிரேக்லேருந்து காலை எடுத்துருங்க.
ஓகே.
இப்போ கிளட்சிலேருந்து காலை மெதுவாக எடுங்க. ஓகே, அவ்வளோதான், கார் மூவ் ஆகிடுச்சு. நம்ம பைக்கில் இருக்க மாதிரி ஒரு பிரச்சனை, பைக் கற்றுக்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பைக் வந்து ஆஃப் ஆகிட்டே இருக்கும்.
ஆ.
ஓகேங்களா? பட் காரில் அந்த எந்த இஷ்யூவும் கிடையாது. காரில் ஆக்சிலேட்டர் ஆல்ரெடி கொஞ்சம் இருக்கும். ஸோ அதனால் நம்ம கிளட்சிலேருந்து கால் எடுத்தாவே கார் போக ஆரம்பிச்சிடும். ஒருவேளை நீங்கள் வந்து காரை மேட்லேயோ இல்லை சேறு கல் இந்த மாதிரி ஏதாவது இருந்தால் மட்டும்தான் கார் வந்து மூவ் ஆகாது. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு டிரைவிங்குள்ளே வரும்போதே அதெல்லாம் ஏதாவது கார் நல்லா சமமான இடத்துல இருக்கான்றதை பார்த்துக்கோங்க.
ஓகே.
லெஃப்ட் சைடே ட்ரைவ் பண்ணுங்கள்.
ம்.
ரொம்ப அந்த பக்கம் திருப்ப வேணாம், அந்த பக்கம் போகிறீங்க, லெஃப்ட் சைடே போங்க. Okay, super.
நீங்கள் வந்து கிரவுண்டில் கூட ஓட்டி கற்றுருக்கலாம். ஆனால் வந்து கிரவுண்டில் கற்றுக்கிட்டிங்கன்னா நீங்கள் சீக்கிரம் ரோட்டில் ஓட்டி கற்றுக்கிறது ரொம்ப கஷ்டமாயிடும். ஸோ அதனால தான் ஃபஸ்ட் டேவே நம்ம வந்து ஃப்ரீயாக இருக்க ஒரு ரோட்லேயே நீங்கள் ட்ரைவ் பண்ணி கற்றுக்குறீங்க. ஓகேங்களா?
ஓகே. அவ்வளோதானா? இப்படியே போயிட்டே இருக்கணுமா?
இல்லை, நீங்கள் வந்து செகண்ட் கியர் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகேங்களா?
ஓகே.
இப்போ ஓகேங்களா? ஸ்டேரிங் ஓரளவுக்கு உங்களுக்கு ஓகேவா இருக்கான்னு பார்த்துட்டு, ஓகேங்களா?
ஆ.
முன்னாலேயே பார்த்துட்ருங்க.
ம்.
இந்த ஒரு கையை எடுத்து கியரில் வைங்க. ஓகேங்களா? கீழே பார்த்து வைக்காதீங்க, அப்படியே சும்மா தொட்டு பார்த்து வைங்க.
ஓகே.
ஓகே, இப்போ என்ன பண்ணணும்னா கிளச்சை ஃபுல்லாக அழுத்திட்டு டக்குன்னு கியரை வந்து பின்னாடி செகண்ட் கியர் போட்டுட்டு கிளச்சை விட்டுருங்க. ஓகேங்களா?
ஓகே.
பண்ணுங்கள். கிளச்சை ஃபுல்லாக அழுத்துங்க. Okay, super. இப்போ கிளச்சை விட்டுருங்க. ஓகே, அவ்வளோதான்.
இப்போ என்ன வேகமாக போகுது?
கியர் நீங்கள் இன்க்ரீஸ் பண்ண பண்ண கார் கொஞ்சம் ஸ்பீடாக போகும். இங்கே வேகத்தடை வருது, கிளச்சு பிடிச்சிக்கோங்க ஃபுல்லாக. ஓகே, அவ்வளோதான். அது ஸ்மூத்தாக ஏறி இறங்கும். நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். நீங்கள் ஸ்லோவாக போகிறதுனால இப்போ பிரேக் பிடிக்க தேவையில்ல. ஒருவேளை நீங்கள் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வரும்போது கொஞ்சம் பிரேக் பிடிச்சி அதுக்கப்புறம் நீங்கள் வேகத்தடையில் ஏற்றி இறக்கணும். ஓகேங்களா? ஓகே,
ஆ.
பைக் மாதிரியே தான். பைக் ஓட்டிருக்கவங்களுக்கு இந்த கிளட்ச் கண்ட்ரோல் ரொம்ப ஈஸி தான். ஓகேங்களா? தேவைப்படுற இடத்துல பிடிக்கிறோம், அதுக்கப்புறம் ஸ்மூத்தாக ரிலீஸ் பண்ணிடுறோம். சரிங்களா?
ஓடி போய்
எப்படி இருக்குது?
ஜாலியாக இருக்கு. இப்படியே வந்துருச்சு. இது நல்லா இருக்கு ஸ்டேரிங்.
லெஃப்ட் சைடே போங்க, ரைட்டில் போகாதீங்க.
ஆ ஓகே.
லெஃப்டில் பைக் வந்து உள்ளே வரதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் நீங்களே லெஃப்ட் சைடு வந்துருங்க. பைக்லாம் உங்களை கிராஸ் பண்ணி ரைட் சைடு போய்ப்பாங்க. ஓகேங்களா?
ஓகே.
ஸோ அதனால் ஓட்டி கற்றுக்கிற வரைக்கும் கார் வந்து ரைட் சைடு ரோட்டுக்கு போவேன்னா லெஃப்ட் சைடு ஓரமாகவே ஓட்டுங்க.
லெஃப்ட்.
ஓகேங்களா?
ஆ. இப்போ நான் ஆக்சிலேட்டர்லாம் பண்ணி பார்க்கலாமா?
இல்லை இல்லை, நீங்கள் ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஓட்டுங்க. எல்லாரும் இப்படி தான் நினைப்பீங்க, கார் வந்து ஸ்லோவாக போகுது, ஸோ அதனால் நம்ம வந்து ஆக்சிலேட்டர் அழுத்தி பார்க்கலான்னு. ஃபஸ்ட்டு நீங்கள் இன்றைக்கி உங்களோட ஸ்டேரிங் கண்ட்ரோல் மட்டும் கற்றுக்கோங்க. ஓகேங்களா?
ஓகே.
நீங்களா லெஃப்ட்டில் திருப்பி பாருங்கள். நம்ம ஸ்டேரிங் திருப்பும் போது எவ்வளோ தூரம் ஸ்டேரிங் திரும்புது அண்ட் எப்படி ஸ்டடி பண்ணணும், இதை மட்டும் பார்த்துக்கோங்க. லெஃப்ட்டில் திருப்பி பாருங்கள். ஓகே ஓகே ஓகே.
நல்லாவே போகுது. நிறைய போகுது.
ஃபஸ்ட்டு நீங்கள் கொஞ்சம் தூரம் நேராக போங்க, அதுக்கப்புறம் நம்ம என்ன நெக்ஸ்ட் லெவல் என்ன பண்ணலாம்னு நான் சொல்கிறேன்.
ஓகே.
உங்களுக்கு எதுவும் பயமா இல்லையா?
பயமா இல்லை, ஆனால் ஏதா கார் பைக் வரும்போது மட்டும் பயமா இருக்கு.
ஓகே. அந்த மாதிரி கார், பைக் ஏதாவது வரும்போது நீங்கள் ஆக்சிலேட்டர் அழுத்திடக்கூடாதுன்னு தான் உங்களை ஆக்சிலேட்டரில் காலே வைக்க சொல்லல. ஓகேங்களா? ஃபஸ்ட் டைமே நீங்கள் ஆக்சிலேட்டர் கொடுத்து பார்க்கலாங்கும் போது நீங்கள் கார், பைக்கு இல்லை குறுக்க யாராவது வந்தாலோ பயத்தில் ஆக்சிலேட்டர் அழுத்திடுவீங்க. நீங்கள் ஆக்சிலேட்டர் அழுத்தினாலும் கார் போகாது. ஏன்னா ஃபஸ்ட் டைம் உங்ககிட்ட சொன்னேன், எது பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் வந்து கிளர்ச்சி பிடிச்சிட்டு தான் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஓகேங்களா?
ஆ.
நீங்கள் கிளர்ச்சி பிடிச்சிருவீங்க, பிடிச்சிட்டு நீங்கள் ஆக்சிலேட்டர் கொடுத்தாலும் போகாது. இருந்தாலும் சவுண்ட் அதிகமாக வரும், பயந்துப்பீங்க, ஏதாவது ஒன்று பண்ணிடுவீங்க, வண்டியை நடுவில் ஆஃப் பண்ணிடுவீங்க. ஓகேங்களா?
ஆ.
ஸோ அதனால் ஆக்சிலேட்டர் இப்போதைக்கு வேண்டாம்.
ஜாலியாக இருக்குது.
ம்.
வண்டி அந்த பக்கம் போகுது.
நீங்கள் ஏதாவது பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக கார் வந்து ரைட் சைடு தான் போகும். ஸோ அதனால் லெஃப்ட் சைடே மெயின்டைன் பண்ணிக்கோங்க.
ஓகே.
ஓகே, இப்போ என்ன பண்ணுங்கள், இப்போ ஓகேவா உங்களுக்கு ஸ்டேரிங் கண்ட்ரோல் ஓரளவுக்கு தெரிஞ்சுதா?
ம் ம் ஓகே.
இப்போ கொஞ்சம் லெஃப்ட் சைடு போயிட்டு பிரேக்கை ஸ்மூத்தாக அழுத்தி நிறுத்துங்க.
ம் பிரேக்கு.
ஸ்மூத்தாக, டக்குன்னு அழுத்த வேணாம்.
ம்
கிளச்சை ஃபுல்லாக பிடிச்சிக்கோங்க.
ஓகே.
லெஃப்ட் சைடு வாங்க ஃபஸ்ட்டு.
ம்
ஓகே, லெஃப்ட் சைடு வந்துட்டு கிளச்சை ஃபுல்லாக பிடிச்சிட்டு லைட்டாக பிரேக். ஓகே, நல்லா பிடிச்சிருங்க.
ஓகே.
ஓகே, சூப்பர். எப்படி இருந்தது?
ஜாலியாக இருந்தது.
ஓகே, இப்போது நெக்ஸ்ட்டு இப்போ நீங்கள் ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி மூவ் பண்ணுங்கள். ஒரு வாட்டி தான் மூவ் பண்ணியிருக்கீங்க. ஸோ அது பழகாது, ப்ராக்டிஸ் முக்கியம். ஸோ ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி மூவ் பண்ணுங்கள். ஓகேங்களா?
ஆ ஓகே.
ஓகே, இப்போ அகைன் நீங்கள் வந்து கார் ஆஃப் பண்ணிவிடுங்க.
இப்படியே ஆஃப் பண்ணிடவா எல்லாமே?
ம், ஆஃப் பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே
ஓகே, இப்போது ஒன்ஸ் நம்ம என்ன பண்ணோன்றதை ரிமைண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்களாக மறுபடியும் காரை என்னென்ன பண்ணணுமோ எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு மூவ் பண்ணுங்கள். ஓகேங்களா?
ஓகே.
ஒன்ஸ் ரிமைண்ட் பண்ணிக்கோங்க.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நியூட்ரல் இருக்கான்னு செக் பண்ணிக்கணும்.
Okay, good.
ம் நியூட்ரல் இல்லை. ஓகே, இப்போ நியூட்ரல் பண்ணிட்டேன்.
Okay, next.
Next வந்து கிளச்சு பிரேக் பிடிச்சிட்டு
ஓகே
ஆன் பண்ணுற காரை.
ஓகே,
then clutch.
on பண்ணுங்க. ஃபஸ்ட் டைம் நீங்கள் ஃப்ரண்ட்டில் தள்ளும் போது கார் ஆன் ஆகும், ஸ்டார்ட் ஆகாது. ஓகேங்களா?
Okay
second time நீங்கள் கிளிக் பண்ணும்போது தான் ஸ்டார்ட் ஆகும்.
ஓகே. இப்போது கிளச்சு பிரேக் பிடிச்சி கியர் போடுறேன்.
ஓகே, போடுங்க.
ம் கியர் போட்டேன்.
ஓகே,
நெக்ஸ்ட்டு
என்ன பண்ணணும்?
லைட்டாக பிரேக் பிரேக் அண்ட் கிளச்சு விட்டு ஆஃப் ஆகி போச்சு.
ஓகே, இல்லை, ஃபஸ்ட்டு பிரேக்கை விட்டுட்டு அப்புறம் ஸ்மூத்தாக கிளச்சை ரிலீஸ் பண்ணுங்கள்.
ஓகே
ஓகேங்களா?
ஓகே
அந்த வைப்ரேஷன் வரும்போது ஹோல்டு பண்ணுங்கள். அப்படியே விட்டிங்கன்னா ஆஃப் ஆகிடும். ஓகேங்களா? டக்குன்னு விட வேணாம், ஸ்மூத்தாக ஃபஸ்ட்லேருந்து பண்ணுங்கள். ஓகே
கீ ஆன் பண்ணுறேன்.
ஓகே,
ஃபஸ்ட்டு கியர் போடுறேன்.
கிளச்சை ஃபுல்லாக பிடிச்சி போடுங்க, என்ன கியர் விழாது.
ம் கியர் போட்டேன்.
ஓகே, சூப்பர். பிரேக்லேருந்து காலை எடுத்துருங்க.
எடுத்துட்டு
கிளச்சிலேருந்து ஸ்மூத்தாக காலை எடுத்துகிட்டே வாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் பண்ணுங்கள்.
ம்
ஓகே, அவ்வளோதான்.
ஓகே
ஓகே, ஸோ இதை நீங்கள் ஒரு நாலஞ்சு முறை பண்ணால் தான் உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆகும். சரிங்களா?
ஓகே.
ஓகே, ஃபஸ்ட் கியர்லேயே கொஞ்சம் தூரம் போங்க.
ம்
செகண்ட் கியர் எப்படி போடணும்னு தெரியும்ல?
ஆ கிளச்சு ஃபுல்லாக பிடிச்சி செகண்ட் கியர் பின்னாடி போடணும்.
ஓகே Okay, super.
ஓகே, பிரேக்லேருந்து ஃபுல்லாக கால் எடுத்துருங்க.
ஆ, எடுத்துட்டேன்.
கிளட்சை அழுத்துறதுக்கு முன்னாடி நீங்கள் கையை எடுத்து கியர் லிவரில் வச்சுக்கோங்க, அப்போ தான் ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ போடுங்க, ப்ரெஸ் பண்ணிவிட்டு சூப்பர்.
ஓகே.
ஓகே, அவ்வளோதான், விட்டுருங்க. நீங்கள் கியரை போட்டுட்டு ரொம்ப நேரம் அழுத்தி பிடிச்சிட்டே இருந்தீங்கன்னா கார் வந்து ஸ்லோ ஆகிடும். அப்புறம் நீங்கள் கிளட்சை ரிலீஸ் பண்ணும்போது ஆஃப் ஆகிடும். சரிங்களா?
ஓகே.
ஸோ கியரை போட்ட உடனே ஸ்மூத்தாக ரிலீஸ் பண்ணிடுங்க.
கார் ரொம்ப ஸ்லோவாக போகுதே.
ஸ்லோவாகவே போகட்டும். ஃபஸ்ட் ரவுண்ட் நீங்கள் ஸ்லோவாக போங்க.
ஓகே. லைட்டாக ஆக்சிலேட்டர் கொடுத்து பார்க்கவா?
நீங்கள் லைட்டாக ஆக்சிலேட்டர் கொடுக்க வேணாம். இன்கேஸ் நீங்கள் ஃபாஸ்ட்டாக போகணும்னு நினச்சிங்கன்னா ரைட் சைட் போகிறீங்க.
ஓகே.
நீங்கள் ஸ்ட்ரைட்டாக ஓட்டும் போது நானே உங்களுக்கு ஆக்சிலேட்டரோ ஆர் அடுத்த கியரோ இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகிறதுக்கு நான் சொல்கிறேன். ஓகேங்களா?
ம்.
நீங்கள் இன்னுமே ரைட் சைடு அப்பப்போ போயிட்டு போயிட்டு ஒரு பாம்பு மாதிரி தான் ஓட்டுறீங்க. சரியா? நீங்கள் ஸ்ட்ரைட்டாக கார் ஓட்டுறீங்க அப்படின்னா நான் அடுத்த கியர் உங்களை போட சொல்கிறேன்.
ஓகே.
லெஃப்ட்டில் வாங்க. ஓகே, ஸ்டடி பண்ணிக்கோங்க. ஓகே, நீங்கள் ஸ்டேரிங்கை எப்போ லெஃப்ட் ரைட் திருப்பினாலும் நீங்கள் லெஃப்ட் ரைட் திரும்பின உடனே லைட்டாக நீங்கள் ஸ்டடி பண்ணிக்கணும். ஓகேங்களா?
ம்.
ரைட்டில் திருப்பினாலும் உடனே ஸ்டடி பண்ணிக்கணும்.
சரி பண்ணி.
ஓகேங்களா? நீங்கள் திருப்பிட்டு திருப்பின வாக்கிலே விட்டிங்கன்னா அது அப்படியே ரைட் சைடோ லெஃப்ட் சைடோ போயிட்டே இருக்கும். ஓகேங்களா?
ஓகே.
ஓகே, இப்போ கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக தான் ஓட்டுறீங்க. ஓகே, இந்த மாதிரி பக்கத்தில் லாரி வரும்போதோ பின்னால் யாராவது வந்து ஹாரன் அடிக்கும் போதோ பதட்டப்படக்கூடாது. ஓகேங்களா? இப்போ நம்ம மார்னிங்கில் ஃப்ரீயாக இருக்கிற ரோட்டில் தான் ட்ரைவ் பண்ணிகிட்ருக்கோம். இருந்தாலும் அப்பப்போ யாராவது வருவாங்க. சரிங்களா?
ம்.
பயப்படக்கூடாது. ஏதாவது பண்ண சொன்னோன்னா கொஞ்சம் பொறுமையாக யோசித்து பண்ணுங்க. ஓகேங்களா?
ஓகே.
நம்ம ஸ்லோவாக போகிற வரைக்கும் எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஓகேங்களா?
ம்.
அதனால நம்ம பயப்படாமல் ஓட்டலாம். யாராவது குறுக்க வராங்க, இல்லை கார் ஏதாவது ஒரு பக்கம் போகுதுன்னா என்ன பண்ணுவீங்க?
கிளட்சி பிடிச்சு பிரேக் பிடிச்சிடுவேன்.
ஓகே, கிளட்சை ஃபுல்லாக பிடிச்சிட்டு பிரேக்கை ஸ்மூத்தாகவே பிடிங்க.
ம்.
யாரும் இல்லை, அதாவது பின்னாடி யாரும் அவ்வளோ க்ளோஸில் இல்லைன்னா நீங்கள் டக்குன்னு பிடிக்கலாம்.
ஓகே.
பின்னாடி யாராவது இருக்காங்க, நீங்கள் கண்ணாடிலாம் பார்த்து இப்போ ஓட்ட வேண்டாம்.
<laughs>
நீங்கள் முன்னாடி பார்த்து மட்டும் ஓட்டுங்க. கண்ணாடிலாம் போக போக நீங்கள் பார்த்து ஓட்டுப்பீங்களா? ஓகேவா?
ஓகே.
ஓகே, பார்த்து போங்க. இவர் இருக்கார். இந்த பக்கம் ஒருத்தங்க இருக்காங்கன்றதுக்காக நம்ம பாட்டுக்கு நம்ம இஷ்டத்துக்கு ரைட் சைடு போயிடக்கூடாது. ஓகேங்களா?
ஓகே.
கொஞ்சம் தூரம் தான் போகணும். ரைட் சைடு போகும்போது நீங்கள் மிரர்லாம் பார்த்து ஓட்டுற மாதிரி இருக்கும். அதனால் மேக்ஸிமம் இப்போ நீங்கள் ரைட் சைடு போக வேணாம். Okay, super. இந்த மாதிரி யாராவது வராங்கன்னா லைட்டாக பிரேக் கொடுங்க. ஓகே, போங்க போங்க போங்க. ஓகே, இங்கே லைட்டாக பிரேக் பிடிச்சி லைட்டாக பிரேக் கொடுங்க. பிரேக் அழுத்தி பிடிச்சிக்க கூடாது. விட்டுருங்க விட்டுருங்க. அதாவது நீங்கள் போகிற வேகத்துலேருந்து எவ்வளோ வேகம் ஸ்லோ பண்ணணுமோ அதுக்கு மட்டும் பிரேக் பிடிச்சா போதும்.
ஓகே.
ஓகேவா?
ஓகே. ரொம்ப
வேகத்தோட ஏறி இறங்குற வரைக்கும் நீங்கள் பிரேக் பிடிச்சிட்டே இருக்கணும்னு இல்லை. லைட்டாக ஸ்லோ பண்ணிவிட்டு அதை ரிலீஸ் பண்ணிடலாம்.
ம்.
சரிங்களா?
ஓகே.
ஓகே, இப்போ அகைன் ஸ்டாப் பண்ணி மூவ் பண்ணுங்கள்.
ஸ்டாப் பண்ணுங்கள். அப்படியே லெஃப்ட் சைடு போயிட்டு ஆ ஓரமாக தான்.
இல்லை, ஓரமாக போய்.
இது ஏன் ஆட்டிகிட்டே இருக்கிறீங்க?
இல்லை, ஓரமாக போகணும் ட்ரை.
ஆ ஓகே, ஓரமாக போதும் போதும்.
ஓகே.
ஓரமாக போயிட்டு மறுபடியும் சென்டர் ரோட்டில் வந்து நிறுத்திருக்கீங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே இன்னும் நிறைய கேப் இருக்கும். சரியா?
ஓகே.
ஓகே, பரவாயில்ல, ஃப்ரீயாக இருக்கிறதுனால நோ ப்ராப்ளம். இப்போ ஃபஸ்ட் கியர் போட்டுக்கோங்க.
ம்.
ஓகே, மூவ் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஃபஸ்ட் டைமே மூவ் பண்ணுங்க பார்க்கலாம். ஓகேவா?
ஓகே.
பிரேக்கை விட்டுட்டு ஸ்மூத்தாக கிளர்ச்சி விடுங்க.
சக்ஸஸ்.
ஓகே, இப்போ அவர் இருக்கார். நீங்கள் எப்படி மேனேஜ் பண்ணுறீங்கன்னு நான் பார்க்குறேன். ஓகேவா?
ம்.
ஓகே, இவ்வளோ ரைட்டில் போனால் போதும். Okay, super. இன்னும் கூட கொஞ்சம் ரைட்டில் போய்க்கோங்க, ரொம்ப க்ளோஸில் போகிறீங்க. ஓகேங்களா?
ஓகே. இப்போ வண்டி ஸ்லோ ஆகுற மாதிரி இருக்கு, என்ன பண்ணுறது?
இப்போ இப்போ மேட்டில் இருக்குது. லைட்டாக ஆக்சிலேட்டர் டச் பண்ணுங்கள். லைட்டாக பூ மாதிரி கிளிக் பண்ணுங்கள். ஓகேங்களா? கால் எடுத்து அந்த பக்கம் வச்சு லைட்டாக. Okay, super. மேட்டில் இருக்கிறதுனால நான் அழுத்த சொன்னேன். ஓகே, எடுத்துருங்க எடுத்துருங்க எடுத்துருங்க. போதும் போதும் போதும்.
ஆ ஓகே ஓகே.
இப்போ ஸ்டாப் பண்ணுங்கள். லெஃப்டில் ஸ்டாப் பண்ணுங்கள். ஓகே, அவ்வளோதான். ஆஃப் பண்ணிடுங்க.
இன்னும் கொஞ்சம் தூரம் போகலாம்.
ஓகே, போகலாம். சொல்கிறேன், ஆஃப் பண்ணுங்க.
ஆ பண்ணிடுறேன்.
ஓகே, இப்போ ஓரளவுக்கு காரை ஸ்டார்ட் பண்ணி மூவ் பண்ணி கற்றுக்கிட்டீங்க. ஓகே தானே?
ம் ம் ஓகே.
தனியாக கொடுத்தா மூவ் பண்ணிடுவீங்க தானே?
ஆ கான்ஃபிடென்ட் இருக்கு.
கான்ஃபிடென்ட் இருக்கா?
ஓகேங்க. அட்ஜஸ்ட். ஆ ஓகே. ஸ்டார்ட் பண்ணலாமா?
ம். ரைட் சைடு போகிறீங்க, லெஃப்ட் சைடு வாங்க.
கார் வருது முன்னாடி.
பரவாயில்ல, நீங்கள் லெஃப்ட் சைடு வாங்க, அங்கே போய்ப்பாங்க. ஓகே, அவ்வளோதான். ஓகே, செகண்ட் கியர் சேஞ்ச் பண்ணிக்கோங்க.
ஓகே.
சூப்பர்.
நான் கூட கார் டிரைவ் பண்ணது ரொம்ப கஷ்டம்னு நினைச்சேன், பட் ஜாலியாக தான் இருக்கு. இப்போ நான் தேர்ட் கியர் போடவா?
தேர்ட் கியர் வந்துட்டு எப்படி போடணும்னு தெரியுமா? நான் சொல்லவே இல்லையே.
நீங்கள் இப்போ சொல்லிக் கொடுங்க, நான் போடுறேன்.
ஓகே, கிளட்ச் பிடிச்சிட்டு லிவரை வந்து ஃப்ரண்ட் சைடில் தள்ளுங்க. என் பக்கம் தள்ளாமல் அப்படியே ஃப்ரண்ட் சைடில் சென்டரில் தள்ளுங்க. கிளட்ச் ஃபுல்லாக பிடிங்க. ஸ்டேரிங்கை ஃபஸ்ட்டு ஸ்டெடியாக பிடிச்சிக்கோங்க. ஓகேங்களா?
ஓகே.
இங்கே கீழே பார்க்குறப்போ ஸ்டேரிங் ஆட்டோமேட்டிக்காக ரைட் சைடு போய்டும். ஓகேங்களா? ஸ்டெடியாக பிடிச்சிக்கோங்க. Front side. Okay, ஸ்மூத்தாக விடுங்க. ஓகே ஓகே, அவ்வளோதான் தேர்ட் கியரு. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகும்.
ஆ
ஸோ நீங்கள் ஸ்டேரிங்கை லைட்டாக திருப்பினா கூட கார் டக்குன்னு திரும்பும். ஸோ கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஓகேங்களா?
ஓகே,
இப்போ ஓகேங்களா? ஓரளவுக்கு ஃபாஸ்ட்டாக போகுதா?
நல்லா ஃபாஸ்ட்டாக போகுது. இப்போ உங்கள் ஒரு டேர்னிங் வருது, அங்கே நானே டேர்ன் பண்ணவா?
அங்கே டேர்னிங் மட்டும் வரல,
ஓகே
டேர்னிங்கோட அந்த ரோடு வந்து மேடாக இருக்குது. ஜஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா?
ஓகே.
ஓகே, அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு இப்போ செகண்ட் கியர் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. கிளட்ச் பிடிச்சி செகண்ட் கியர் எப்படின்னு தெரியும்ல? ஃபஸ்ட்டு நியூட்ரல் பண்ணிவிட்டு என் பக்கம் தள்ளி பின்னால் தள்ளணும். பிரேக் பிடிக்க வேணாம்.
ம் ம்
ஓகே
செகண்ட் கியரில் இருக்கு இப்போ.
ஓகே, இப்போ நீங்கள் வந்து கிளட்சை பிடிக்க வேணாம். பாருங்கள், காட்டுக்குள்ளே வண்டி ஓட்டுறீங்க, அப்படியே ஏற்றி இறக்குங்க.
இப்போ மேலேயா சைட்லையா?
சைடில் லெஃப்ட் சைடு அப்படியே திரும்புங்க. நல்லா ஃபாஸ்ட்டாக திருப்பணும். ஃபுல்லாக திருப்புங்க. ஓகே, நேரம் ஸ்டடி பண்ணுங்கள், ஸ்டடி பண்ணுங்கள், உடனே ஸ்டடி பண்ணுங்கள். ஓகே, நீங்கள் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இல்லைன்னா வளைக்கும் போதெல்லாம் பிரேக் பிடிச்சிக்கோங்க. ஓகே, ஃபஸ்ட் கியர் போட்டுக்கோங்க.
ஓகே.
ஓகே, இப்போ அப்படியே இந்த பக்கம் லெஃப்ட் சைடே கட் பண்ணிக்கோங்க. சரிங்களா?
ஆ ஓகே.
ஓகே, கொஞ்சம் தூரம் அவங்க போனதுக்கப்புறம் மூவ் பண்ணி லெஃப்ட் சைடு ஃபாஸ்ட்டாக திருப்புங்க.
ம்
திருப்புனதுக்கப்புறம் ஃபாஸ்ட்டாக எகெயின் ஸ்டடி பண்ணுங்கள். சரியா?
ஓகே.
ஓகே, மூவ் பண்ணுங்கள். ஸ்டேரிங்கை திருப்பும் போது கையை எதுவும் பின்னிக்க வேணாம். ஓகேங்களா?
ம் அங்கே ஒருத்தர் இருக்காங்களே.
திருப்புங்க. அவங்க இருக்கட்டும், அந்த பக்கம் திருப்பிக்கலாம் நம்ம. திருப்புங்க. ஓகே, ஸ்டடி பண்ணுங்கள், ஸ்டடி பண்ணுங்கள். அவ்வளோதான். நம்ம கார் ஃபுல்லாக வளையட்டும், அதுக்கப்புறம் ஸ்டடி பண்ணிக்கலாம்லாம் இருக்கக்கூடாது. ஓகேங்களா?
ஆ ஓகே.
அப்புறம் யூட்டன் அடிக்க ஆரம்பிச்சிடும்.
இப்போ டேர்ன் பண்ணிக்கலாம். இப்போ அந்த சைடு.
ஓகே, பதட்டம் இல்லாமல் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஃபஸ்ட் கியர்லேயே இவ்வளோ தூரம் வந்துட்டீங்க, சேஞ்ச் பண்ணிக்கோங்க செகண்ட் கியர். சூப்பர். ஓகே, ஒரு மாதிரி பதட்டமாக இருக்கா?
ஆமாம், டேர்ன் பண்ணதுனால பயந்துட்டேன்.
ஸ்மூத்தாகவே ஓட்டிகிட்டு இருந்தீங்க, இப்போ ஸ்டேரிங் திருப்ப சொல்லவும் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இல்லை, ரோட் ஸ்டெடியாக தான் இருக்குது. தேர்ட் கியர் வேணால் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா?
ஓகே.
எப்படின்னு தெரியும்ல?
ஆ
கிளட்சை ஃபுல்லாக பிடிச்சிங்கன்னா தான் அடுத்த கீர் விழும். ஓகேங்களா?
ம்.
நீங்கள் பாதி பிடிச்சிங்கன்னா நியூட்ரலில் வந்து நின்றுக்கும், நெக்ஸ்ட் கியர் விழாது.
ம்.
ஓகே, இப்போ கார் வந்து பள்ளத்தில் போயிட்டுருக்கு அண்ட் தேர்ட் கியரில் இருக்குது. ஓகே, இப்போ நீங்கள் லைட்டாக ஆக்சிலேட்டர் கொடுத்து பார்க்கலாம். லைட்டாக பூ மாதிரி கொடுங்க. தேர்ட் கியரில் அவ்வளோ பிக்கப் இருக்காது. ஸோ அதனால் லைட்டாக கொடுத்து பாருங்கள். ஸ்டேரிங்கை ஸ்டெடியாக பிடிச்சிக்கோங்க, பதட்டப்படாதீங்க. ஓகே, பொறுமையாக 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 இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போவேணாம். லைட்டாக
கண்ட்ரோலா.
ஆ சரி, லைட்டாக ஆக்சிலேட்டர் கொடுத்துட்டு அப்படியே ஹோல்டு பண்ணி பிடிங்க. இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போவேணாம். சரியா?
ஓகே.
கொடுங்க பார்ப்போம். ஓகே, லைட்டாக. ஓகே, பரவாயில்ல. ஓகே, இப்போ வேகத்தடை என்ன பண்ணணும்?
இப்போ கிளட்ச் பிடிச்சி பிரேக் பிடிக்கணும் லைட்டாக.
ம், கியர்.
கியர் சேஞ்ச் பண்ணணும்.
ஓகே, என்ன கியர் சேஞ்ச் பண்ணணும்?
ஆ,
Second gear. Okay
பறந்துருச்சு.
okay okay என்னென்ன கற்றுக்கிட்டீங்க சொல்லுங்கள் பார்க்கலாம்.
எனக்கு எப்படி கார் ஸ்டார்ட் பண்ணி
ம்,
கியர் போட்டு ஃபஸ்ட்டு கியரில் எப்படி மூவ் பண்ணுறது, then second gear, third gear வரைக்கும் இப்போது லேர்ன் பண்ணிக்கிட்டேன்.
ஓகே ஓகே
நெக்ஸ்ட்டு ஸ்டீரிங் கண்ட்ரோல் கொஞ்சம் கற்றுக்கிட்டேன்.
ஓகே,
தென் டேர்ன் பண்ணும்போது எந்த கியரில் டேர்ன் பண்ணணும், தென் எந்த கண்ட்ரோலில் பண்ணணும்.
பரவாயில்லையே, எல்லாம் ஞாபகம் வச்சுருக்கீங்களே. நாளைக்கு இதெல்லாம் கேட்டால் நாளைக்கும் சொல்லணும், சொல்லுவீங்களா?
ஆ, சொல்லுவேன்.
ஓகே, இன்றைக்கி எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது
எக்ஸ்பீரியன்ஸ் சூப்பராக இருந்தது. எனக்கு ஒரு ஆசை, எனக்கு கார் வளைச்சி வளைச்சி ஓட்டணும்னு ஆசை.
சொல்லுங்கள்.
சின்ன வயசுலேருந்தே ஸ்டேரிங்லாம் இந்த மாதிரி பண்ணி பண்ணி ஆசை.
ஓகே, இன்றைக்கி ஸ்ட்ரைட்டாக ஓட்டிட்டீங்க. நாளையிலேருந்து நீங்கள் வளைச்சி வளைச்சி ஓட்டலாம். ஓகேங்களா?
ஓகே, இப்போது நான் தனியாக ட்ரைவ் பண்ணலாமா உங்களை இறக்கி விட்டுட்டு?
ஓகே, பண்ணலாம். ஃப்ரீயாக தான் இருக்குது ரோடு.
ம்.
ட்ரை பண்ணுறீங்களா?
ம்.
ஓகே, ஆனால் நான் பிரேக் பிடிங்க அப்படின்னு சொன்னால் மட்டும் கிளச்சை பிடிச்சிட்டு பிரேக் பிடிச்சிக்கணும். ஓகேங்களா?
ஓகே.
ரொம்ப தூரம் போக வேணாம், நான் பக்கத்துலேயே இருக்கேன்.
ம். ம்.
கொஞ்சம் தூரம் மூவ் பண்ணிவிட்டு ஸ்டாப் பண்ணிடுங்க. ஓகேவா?
ஓகே.
சரிங்களா?
ம்.
பயம் இல்லையே?
ஆஹா, இல்லை,
ஒன்ஸ் ஆஃப் ஆனால்
திரும்ப ஸ்டார்ட் பண்ணிப்பேன்.
ஓகே. சரி, ஓகேங்களா?
ம்.
ஓகே, இன்றைக்கி நீங்கள் மூவ் பண்ணுங்கள். இதோட இன்றைக்கி முடிச்சுக்கலாம். சரிங்களா? தென் நாளைக்கு பார்க்கலாம்.
ஓகே.
ஓகேங்களா? ஓகே, ஸ்லோவா.
இன்னொரு முறை ட்ரை பண்ணுறீங்களா?
ம்.
ஓகே, போதும். Okay, done. Okay, போகலாங்களா?
ம். இன்னும் கொஞ்ச தூரம் போகணும் போல இருக்கு.
ஓகே, நீங்களே ட்ரைவ் பண்ணுங்கள்.
ம்.
ஃப்ரண்ட்டில் ஒரு கார் இருக்குது.
ம்.
ஸோ அதனால் லைட்டாக பின்னாடி பார்த்துட்டு ஓகே, செகண்ட் கியர் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. போகலாம். ரொம்ப ரைட்டில் போக வேணாம், ஓரளவுக்கு.
ஆ ஓகே.
ஓகே, கொஞ்சம் ரைட், கொஞ்சம் ரைட்.
கார் இடிச்சிரும்னு பயமா இருக்கு. அதனால தான்.
ஓகே, இப்போ லெஃப்ட்டில் வந்துடலாம்.
இப்போ டிரைவ் பண்ண ஜாலியா தான் இருக்கு. ஆனா கார், பைக் ஏதாவது வரும்போது பயமா இருக்கே.
ஓகே, உங்களுக்கு பயம் போகணும்னா நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண கண்டிப்பாக போயிடும். ஓகேங்களா?
ம்.
இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டே, ஸோ அப்படி தான் இருக்கும். போக போக இந்த மாதிரி நாலஞ்சு பேர் குறுக்க வந்துட்டு வந்துட்டு போனாங்களா உங்களுக்கு அந்த பயம் சரியாயிடும். சரிங்களா?
ஓகேங்க. இப்போ நான் தேர்ட் கியர் சேஞ்ச் பண்ணிக்கிறேன்.
ஓகே,
ம். ம்.
தேர்ட் கியர் உங்கள் பக்கம் தள்ள வேணாம், ஃப்ரண்ட்டில் தள்ளினா போதும். ஓகேங்களா?
ம்.
பார்த்து பார்த்து பிரேக் பிரேக் பிரேக். ஓகே, போங்க போங்க போங்க. தேர்ட் கியர் போட்டு கூட போயிட்டே இருக்கலாம்.
ம்.
சேஞ்ச் பண்ணிக்கோங்க ஃப்ரண்ட்டில். ஓகே, போடுங்க. உங்கள் பக்கம் தள்ள தேவையில்ல, ஸ்ட்ரைட்டாக முன்னாடி தள்ளினா போதும். ஓகேங்களா?
ம்.
உங்கள் பக்கம் தள்ளி போட்டிங்கன்னா ஃபிஃப்த்து கியர் வந்துடும், அப்புறம் ஆஃப் ஆகிடும். ஓகேங்களா?
ஓகே.
ரைட் சைடு மட்டும் போகாமல் மெயின்டைன் பண்ணிக்கணும். சரிங்களா?
ம்.
ஒரு டூ ஹவர்ஸ் ட்ரைவ் பண்ணியிருக்கீங்க. ஓகே, நம்ம த்ரீ டேஸில் கற்றுக்குவோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கா?
கண்டிப்பா கத்துப்போம்.
ஓகே, பார்ப்போம். ஓகே, இப்போ லைட்டாக ஆக்சிலேட்டர் கொடுங்க. ரோட் ஸ்ட்ரைட்டாக தான் இருக்குது, நம்ம போகலாம்.
காரில் நீங்கள் பிரேக்லேருந்து காலை எடுக்கிறதுக்கு முன்னால் ஹேண்ட் பிரேக் போட்டுடணும். அதை அழுத்த தேவையில்ல, நீங்கள் மேலே இழுத்தாவே போதும். ஓகே, சூப்பர், அவ்வளோதான்.
ம்.
இப்போ நீங்கள் ஃப்ரீயாக பிரேக் கிளச்சிலேருந்துலாம் காலை எடுத்துக்கலாம்.
ஓகே.
ஓகேங்களா? ஓகே, இன்றைக்கி போதுமா? போகலாங்களா?
இல்ல, எனக்கு கார் விட்டு இறங்கவே மனசு இல்ல. இன்னும் கொஞ்ச தூரம் ஓட்டிட்டே இருக்கணும் போல இருக்கு.
பரவாயில்ல, இன்றைக்கி போதும். நீங்கள் வந்து நாளைக்கு மார்னிங் மறுபடியும் கண்டினியூ பண்ணலாம். ஓகேங்களா?
ம். ஓகே. அப்போ நாளைக்கு எப்போ வரும்னு வெயிட் பண்றேன். ஓகே, பாய். நாளைக்கு பார்க்கலாம்.